எந்த நிலை இருந்தாலும் அவர்கிட்ட நீங்கள் எப்படி இருக்கிறீங்க தான் ரொம்ப முக்கியம். அவரோட நீங்கள் சரியாயிட்டீங்கன்னா வந்துடும் சார். பணம் எப்போனாலும் வரும், மறுபடியும் சொல்கிறேன். ஆனால் நம்ம சரி பண்ண வேண்டியது சரி பண்ணிட்டோம்னு வந்துடும். பாருங்கள், நேற்றுக்கு மழை வரக்கூடாதுன்னு சொன்னோம், மழை வரல. காசு வரணும்னு சொன்னோம், நிறைய வந்துச்சு. அண்ணா நிறைய வரல, குறைய வந்துச்சு. அப்போ நான் கேட்குறேன், என்ன ஆண்டவரே அது மட்டும் ஒரு கோட்டு பயங்கரமாகுது, இது மட்டும் ஒரு கோட் ஆக மாட்டேங்குது. சிலர் நினைப்பாங்களே, ஆமாம் காசை வர வைக்க வர வர வைக்க வழி இல்லை, மழையை நிப்பாட்டுறாமா அப்படின்னு நினைப்பாங்க. சரிங்களா? எனக்கெல்லாம் இந்த கொஸ்டின் வரும். கேட்ட ஆண்டவரே மழை வரல, ரைட்டு சூப்பர், காசு கொஞ்சம் தடுமாற்றமாக இருக்குன்னு. அப்போ தான் கர்த்தர் சொன்னார், அதில் பாஸ், நம்ம அதில் கரெக்டாக விசுவாசிக்கிறோம், பிலீவ் பண்ணுறோம். இதில் நம்புறதுக்கு மனசு தடுக்குது. புரியுதுங்களா? அது வராது அப்படின்னு ஓரளவு ஒரு ஸ்ட்ராங்கான நம்பிக்கை உள்ளே இருக்குது. வெளியில் கொஞ்சம் கலக்கம் இருந்தாலும் இது அப்படி இல்லை, வெளியில் கொஞ்சம் நல்லா இருக்கிற மாதிரி தெரியுது, உள்ளே கலக்கம் இருக்குது. அதான் பிரச்சனை. புரியுதுங்களா? என்ன வசனம் சொல்லுது, நீ விசுவாசிச்சுட்டனா தேவனுடைய மகிமை அந்த விஷயத்துல பார்ப்பேன்னு சொல்லுது. எத்தனை புரியுது? நம்ம விசுவாசம் தான் ரொம்ப முக்கியம். சரிங்களா? அப்போ எந்தெந்த காரியங்கள் நமக்கு நடக்கலையோ அதுக்காக கர்த்தர் நம்ம கூட இல்லைன்ட்டு இல்லை, அதில் நமக்கு விசுவாசம் குறைவாக இருக்கிறோம். கண்டிப்பாக கர்த்தர் சொன்னார், பண விஷயத்துல நீ நிறைய நம்பலை, ஸ்ட்ராங்காக பிலீவ் பண்ணல, அதில் நீ பிலீவ் பண்ணுற. பண விஷயத்துல நீ பிலீவ் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக இதுவும் வரும், இதுவும் நடக்கும். நான் நான் நம்புகிறேன் சார், பண விஷயமும் நடக்கும். ஆமேன். உங்கள் வாழ்க்கையில் இன்னைக்கு இருக்கிற குறைவுகள் எல்லாவற்றிலும் தேவன் உங்கள் விசுவாசத்தை வர்த்திக்க செய்து உங்கள் வாழ்க்கையில் அதை உங்களுக்கு தருவார் சார். கண்டிப்பாக நடக்கும். கையை தட்டி கையை தட்டி கையை தட்டி வந்துடும் வந்துடும் வந்துடும். எங்கே பேர போகிறோம்? அந்த விஷயத்தில் நீங்கள் வீக்காக இருப்பீங்க. அது அதை சரி பண்ணிட்டு இருக்கிறார். சரி பண்ணும்போது கிளியர் ஆயிரும். ஓகே, கரங்களை தட்டி. உலகத்தின் கண்ணில் பெரும்பான்மை என்றால் அதிகம் பேர் நிற்பது அவர் சொல்லும் கணக்கு. அப்பாவும் கண்ணில் தனி மனிதனாயினும் நீர் துணை நிற்பதால் பெரும்பான்மை எனக்கு. அட ஊரென்ன சொன்னாலும் பாரது நின்னாலும் பிள்ளையல்லோ நான் உமக்கு. அட ஊரென்ன சொன்னாலும் பாரது நின்னாலும் பிள்ளையல்லோ நான் உமக்கு. நிகரில்லாத தகப்பனுக்கு உயர்மலையோ சமவெளியோ இரண்டிலும் நீரே என் தேவன். ஆமென். உயர்மலையோ சமவெளியோ இரண்டிலும் நீரே என் தேவன். எந்த நிலையிலும் ஆராதித்திடுவே, என் இயேசுவை முழு மனதோடு ஆராதித்திடுவேன். ஆமென். எந்த நிலையிலும் ஆராதித்திடுவேன். என் இயேசுவை முழு மனதோடு ஆராதித்திடுவேன். ஆமென். எந்த நிலையிலும் ஆராதித்திடுவேன். என் இயேசுவை முழு மனதோடு ஆராதித்திடுவேன். எந்த நிலையிலும் ஆராதித்திடுவேன். என் இயேசுவை முழு மனதோடு ஆராதித்திடுவேன்.